இந்த உலகத்துல ஒவ்வொரு ஒவ்வொருத்தையும் ஒரு தனித்தனமை அந்த தனித்தலைமையை நம்ம கண்டுபிடிச்சு சரியான நேரத்தில் போய் வந்து வாழ்க்கையில சாதனையாளராக வருகிறோம் அது மாதிரி இன்னைக்கு ஓடிஎஸ்எம் குழுவினர் உங்ககிட்ட இருக்க அந்த தனித்தலைமைய வெளிக்கொடுறதுக்காக இந்த விழா எடுத்துருக்காங்க அதற்கான ஒரு சிறப்பான பாராட்டை தெரிந்து கொள்வோம் பிறந்த ஒரு சிறுவனுக்கு இருக்கொண்டதா வந்ததால் தான் நமக்கு அப்துல்ல இதுவே தன்னுடைய தம்பிக்கு மட்டையாளர் விளையாட்டில் ஆர்வம் அதிகம் அவனுக்கு தனித்தன்மை இருக்குன்னு கண்டுபிடிச்சு அவங்க அண்ணன் அதை ஊக்குவித்ததால் நமக்கு ஒரு சச்சின் டெண்டுல்கர் கிடைத்தாரு பஸ் கண்டக்டரா இருந்து ஏதோ ஒரு கடித்தன்மை காமிச்சு பாலச்சந்தர் அப்படின்ற ஒரு கண்ணில் பட்டனால்தான் இன்னைக்கு நிறைவு ஒரு சூப்பர் ஸ்டார் கிடைச்சிருக்காரு அது மாதிரி இந்த நிகழ்ச்சி மூலமா எத்தனை சூப்பர் ஸ்டெப் எத்தனை சூப்பர் ஸ்பீக்கர்ஸ் எத்தனை சூப்பர் சிங்கர்ஸ் கிடைக்க போறாங்கன்னு தெரியல எனக்கு லியோ பால்சாய் அவர்கள் சொல்வார்கள் ஒவ்வொரு மனிதனிடம் ஒரு தனித்திறமை ஒழித்திருக்கிறது அதை அவன் பயன்படுத்தாமல் விட்டால் வங்கியில் பணத்தை போட்டுவிட்டு பட்டினி கிடப்பதற்கு சார் அடுத்து என்ன நிகழ்ச்சி அப்படின்னா நான் சொன்னேன் பட்டிமன்றம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பட்டிமன்றா அப்படின்னா சரி உட்காந்து பாருங்க அவர் கேட்ட தலைப்பு என்ன அப்படின்னாரு தலைப்பை கொண்டு ரொம்ப

அதாவது ஆக்சிடென்ட நல்லூரா அதாவது இந்த ஓட்டியா நிறைய பேசுவேன் பார்த்துக்கே இவனை இந்த பட்டிப்படத்துக்கு பேசவே இருக்கலாம் பேசாம உட்காரங்கிறாங்க அதாவது திருநங்கையிலே சாய்க்கான பாத்தீங்களா ஸ்கூலில் ஒரு மாதிரி ரொம்ப சேட்டப்படாச்சு அவனை ஈட நீ காசை பார்த்துக்கலான் அந்த மாதிரி நீங்க உட்காந்து கேடு அப்படின்னு

ஐயோ உங்களை சொல்கிறேன் நீ உன்னை கேட்டிருந்தா சொல்லிட்டேன் நீ வந்தேன் என்ன இல்லை நீ அன்றைக்கி கூப்பிட்டே நீக்கி பேசுகிறேன் எனக்கு கேள்வி நான் பேசுகிறவங்க கேட்டா நேரம் பேசுகிறேன் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷமா அந்த வீட்டுக்கு அடுத்த வாரம் தள்ளி போட்டுக்கிட்டாரு ஏன் ஒரு மணி நேரம் பேசுகிறேன்னா எதை வேணாலும் பேசிட்டு வந்தேண்ணா ஆனால் அஞ்சு நிமிஷம் பேசுகிறாங்க நிறைய தயாரிப்பு தேவைப்பட முடியும் இப்போ கவிதை பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தயாரிப்பாக ஒருத்தருக்காங்க நீ வந்து

இப்ப நேராக நம்ம தலைப்புக்குள்ள போயிடலாம் காலங்கால வந்து தயாராக இருக்கீங்க அன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு உணவு ஒரு மனிதனோட முக்கியமான அடிப்படை மூலம் தேவை அப்படின்னு சொல்லும்போது உணவு உதவி உதவிகள் இதுல உணவு தான் உதவுணமா இருக்கு அந்த காலத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தோம் உணவை தேடி நம்ம போயிட்டு இருந்தோம் இன்னைக்கு உணவு நம்ம தேடி கீட்டி வந்துருப்பீங்க அந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம் நமக்கான தேவையான உணவை நாமளே கொண்டு தயார் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் போதுமே சொல்ல மாட்டேன் ஆனா ஒரு மனிதனுக்கு சாப்பாடு கொடுத்து பாருங்க போதும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா உணவு அவ்வளவு வந்து உன்னதமானது நம்ம யார செஞ்சாலும் என்ன கேட்போம் என்னங்க நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படிதான் கேட்பேன் உணவு கலாச்சாரத்துல தமிழர்களை அனிசுகா ஆளே உணவே மருந்து வாந்த பரம்பர தமிழர் பரம்பரை உலக நாகரிகத்தை கொட்டி அப்படின்னு சொல்வது தனது தமிழ் சமுதாய மட்டம் உதவியை பற்றி பாடாத தமிழ் உதவியை பாளையர் அழகா சொல்லிருப்பாரு தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை இந்த ஜெகத்தினை அழைப்பியுள்ளோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு வந்தா பத்து பறந்து அவையா அவையாரு அந்த பத்து என்ன பத்து மாணவன் குளம் கல்வி வன்மை